தமிழிலிருந்து பிறந்துதான் உங்களுடைய மொழியும் அப்படின்னு thug life ஆடியோ லான்ச்சில் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமாரை பார்த்து வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போது கமலஹாசன் தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்களுடைய மொழி அப்படின்னு சொன்னதில் என்ன தவறு இருக்குது அப்படின்ற பொழுது, இது எப்படி நான் அன்றைக்கி அந்த இதோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இது கர்நாடகாவில் ஒரு எதிர்வலை ஏற்படுத்தும். கன்னடத்தில் வந்து thug life பேனர்லாம் கிழிக்க போகிறாங்க, இதை ஓட விட மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க. முதல் ஆளாக வாட்டல் நாகராஜன் வந்து நிற்க போகிறான்னு பார்த்தா அவர் இது வரைக்கும் நிற்கலை. வந்து கன்னடிக்க அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்புன்னு ஒரே அமக்கலம் பண்ணி முதல்வர் சித்தராமையாவிலிருந்து எதிர்கட்சி தலைவர்கள் எடியூரப்பா மகன் வரைக்கும் வந்து அத்தனை பேரும் வந்து கமலஹாசனுக்கு என்ன வரலாறு தெரியும், கமலஹாசனுக்கு கன்னட வரலாறு என்ன புரியும், கன்னட இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் கமலஹாசன் வந்து மூக்க நுழைக்க வேணாம், மன்னிப்பு கேட்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தரமாரியாக பேச ஆரம்பித்தோடனே ஒட்டு மொத்தமாக ரெண்டு விதமாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. என்னென்ன முதல்ல இந்த விஷயத்தை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தக் லைஃபு, அதாவது மூளை முடுக்கு இண்டு இடுக்கு கிராமம் பஞ்சாயத்து ஊராட்சி எங்கே வேணாலும் வந்து இந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு கமலஹாசன் வந்துடுவார் பொழுது என்ன நல்ல விஷயம் வந்து. அப்படி இந்த 70 வயசுக்கு மேலே பம்பரம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காப்புல இந்த படம். அதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய ப்ராடக்ட்டு, அவர் நடிச்சிருக்கிற ஒரு இது விக்ரம் படத்திற்கு பிறகு தந்த வெற்றி இதற்கான காரணம் நம்ம போன வீடியோவில் பேசிட்டோம். அப்படியே அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு சென்னையில் தாம்பரத்தில் இருக்கிற ஸ்ரீராம் காலேஜில் நடந்தப்போ அப்போ தான் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் வந்திருந்தார். வந்தவொடனே அவர் ரொம்ப நிகழ்ச்சியாக பேசியிருந்தார். என்னன்னா என்னுடைய திருமணத்துக்கு வாணி கணபதி, முன்னாள் மனைவி வாணி கணபதியுடன் கமலஹாசன் வந்து வாழ்த்தியிருந்தார். அதை தவிர பார்த்தா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. நான் பாட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். யார் இந்த பையன் அப்படின்னு கேட்குறாரு. என் மகன் தான்றாரு ராஜ்குமார் சார். உடனே உங்களை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டோமான்னு கட்டி பிடிச்சின்னு 3 நாள் நான் குளிக்கலன்னு இதை இங்கே மட்டும் பேசலை, ரஜினியோட ஃபங்க்ஷன்லேயும் வந்து ராஜ்குமார் பேசியிருந்தார். ரஜினியோட வேற ஒரு ஃபங்க்ஷன்லேயும் பேசியிருந்தார். 3 நாளாக நான் குளிக்கல, அந்த வாசம் அவ்வளோ பெரிய வாசம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜபார்வை படத்தினுடைய முதல் கிளாப் அடித்து தொடங்கி வச்சது வந்து எங்கள் அப்பா தான், ராஜ்குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் அதான் சொல்லியிருந்தார் கமலஹாசன் வந்து, எனக்கு வந்து எல்லா அண்ணன்மார்களும் உண்டு, அதில் கர்நாடகாவில் ஒரு பெரிய அண்ணன் வந்து ராஜ்குமார் தான். ஏன்னா என் படத்தை பார்த்துட்டு ரசித்து அதுக்கு ஒரு விமர்சனம் சொல்லுவார், அதுக்கு பாராட்டுவார். இது உண்மையாக சொல்கிறாரா இல்லை பொய்யா சொல்கிறாரா அப்படின்போது அது உண்மையாக தான் சொன்னார். இப்போ அவருடைய மகன் வந்து என்னுடைய ரசிகரா உங்களில் ஒருவரா அப்படி வந்து நிற்கிறது வந்து எனக்கு பெரிய விஷயமா வந்து உள்ளார்ந்த அவர் வந்து சிவராஜ்குமார் சொல்லியிருந்தார். நான் மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் நடிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரஜினியோட ஜெயிலர், ஜெயிலர் 2ல இது இதுவாக சொல்லலை வந்து கலைஞனுக்கு வந்து எந்த வித பாகுபாடெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் மீறி அப்போ சொன்ன ஒரு வார்த்தை தான் தமிழிலிருந்து பிறந்துதான் உங்கள் மொழி அப்படின்னு வந்து. இதில் என்னங்க வந்து வரலாற்று பிழை இருக்குது? இதுதானே உண்மை வந்து. இன்னைக்கு திராவிடம், திராவிடியர்கள், திராவிடம் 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 எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்கீங்களே. இந்த திராவிடம் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் சினிமாவை தாண்டி தென்னிந்திய சினிமாவை முதல்ல எப்படி இருந்தது? இன்னும் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் இருக்குது வந்து, தமிழ் நடிகர் சங்கம்னு இல்லை வந்து. இல்லை தெரியுது இல்லைங்களா? மலையாளம், கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துக்குமான தாய் வீடு வந்து மெட்ராஸ். நான் சொல்றேன், இன்றைக்கும் அவங்களுடைய வீடெல்லாம் இருக்குது வந்து இப்போ போரூர் சோமசுந்தர ஸ்ட்ரீட்டு டி நகரில் சிரஞ்சீவியோட வீடு இருக்குது. டி நகர் நார்த் உஸ்மான் ரோடு ராமகிருஷ்ணாபுரத்தில் வந்து விஜயசாந்தி வீடு இருக்குது. மோகன் பாபு வீடு வந்து சமீபத்தில் விற்றாங்க வந்து. நீலகண்ட மேத்தா ஸ்ட்ரீட்டில் தான் வந்து நடிகர் கிருஷ்ணா மகேஷ் பாபுடைய அப்பா வீடு இருக்குது. ராஜ்குமார் வீடு வந்து சூளைமேட்டில் இருக்குது. என் டி ராமாராவ் வீடு வந்து ட்ரஸ்ட்புரத்தில் இருக்குது. இப்படி வந்து இன்றைக்கும் அவர்களுடைய வீடு அடையாளமாக இருக்கிறதுனா அதுதான் காரணம் வந்து. ஏன்னா சமீபத்தில் வெங்கடேஷ் ஒரு பேட்டி கொடுத்தாரு, ராமாநாயுடுடைய மகன் வந்து நடிகர், பிரமாதமான ஒரு பேட்டி வந்து. அதாவது ஒரு கட்டத்தில் என்ன வாழ்க்கை இது, எல்லாத்துக்கும் ஒரு ஓடுறோம் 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 ஓடியாரோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பொறாமை, ஜெயிக்கணும், அடுத்தவனை பார்த்து காண்டாகணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது எனக்குள்ளே வந்து திருவண்ணாமலையும் அங்கே இருக்கிற ரமணரும் வந்து எனக்குள்ளே வந்து உள்ளே இறங்கினார் வந்து. நான் தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பித்ததுக்கான காரணம் என்னென்னா, என்னுடைய ஒரு படம் ரிலீஸ் ஆக போது அந்த படத்து மேலே பெரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ரிலீஸுக்கு முதல் நாள் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு வலி, எனக்கு உடல் வலியோ அது ஏதோ ஒரு வலி எனக்கு ஏற்பட்டு போச்சு. என் கவனம்லாம் அந்த படம் ஜெயிக்கணும், அந்த படம் தோக்குமா, அந்த படம் வந்து இவ்வளோ ஆடியன்ஸ் வருவாங்களா, இது இத்தனை சென்டரில் ஓடுமான்னு என் மனசில் தோணல. ஆனால் என்னுடைய வலி மட்டும்தான் தெரிய ஆரம்பிச்சுது. அந்த கவனம் முழுக்க வலி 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 தான். இதை தான் வந்து எனக்கு வந்து இறைவன் உணர்த்தினாரு. இதைத்தான் நான் வந்து ரமணரை தேடி ஆரம்பித்தேன். அதனால் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, வாழ்க்கைன்றதை பார்த்து நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கங்க, அது மாட்டும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு மிக அற்புதமான ஒரு தெளிவான ஒரு தமிழில் பேசினாப்புல. இதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாரும் இங்கேருந்து போனவங்க தான் வந்து. இது தெரியாத அந்த கூமுட்டைகள் உடனே வந்து எங்கள் கன்னட மொழியை இழிவுபடுத்துகிறார் கமலஹாசன், ஆச்சா போச்சா பேனரை கிழிச்சு அடித்து உடச்சி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு இது உட்காந்தவுடனே மன்னிப்புலாம் கேட்க முடியாது, என்ன வேணாலும் சரி, இது அன்பனுடைய வெளிப்பாடு, இது நீங்கள் எங்கே இருந்தாலும் மன்னிப்பு கேட்க முடியாது, ஆகிறத ஆகிறத பார்த்துக்க அப்படின்னு. இதுதான் வந்து ரஜினிக்கு பல தடவை வந்து இந்த ஆற்றுல ஒரு காலத்தில் சேத்துல ஒரு கால் என்ன சொல்கிறதுன்ற ஒரு விதம் இருந்து இல்லை. இது பல இடங்களில் மாட்டினது வந்து ரஜினி எங்கன்னா இந்த காவிரி நீர் பிரச்சனை தான். நான் அப்போல்லாம் சில பேருக்கு எனக்கே கூட ரஜினி மாதிரிலாம் கோவம்லாம் வந்திருக்குது. இப்போ கமலஹாசனுக்கு ஏற்பட்ட இந்த எதிர்வலையை பார்க்கும்போது ரஜினிக்கெலாம் என்ன மாதிரியான விஷயம் இருந்திருக்கும் பாருங்க. அது அவருக்கு நல்லாவே தெரியும். ஒரு கட்டத்தில் வந்து காவிரி நீருக்கு வந்து தமிழர்களுக்கு சொந்தம்ன்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிடுவார். பேசணும்னு நீ கர்நாடகாவுக்குள்ள நுழைஞ்சு பாரு, பெங்களூர் மைசூரில் உன் சொத்தெல்லாம் என்ன ஆகுதுன்ற பாருன்ற அளவுக்கு வந்து ரஜினிக்கு அவ்வளோ பெரிய வார்னிங்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் கவலைப்படாமல் அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு பேட்டியில் சொன்னார் வந்து, என்னங்க வந்து நான் இங்கே இருந்தால் கன்னடக்காரன்றீங்க, பெங்களூர் போனால் நீ வந்து மராட்டின்றீங்க, அங்கே போனால் மராட்டியில் போனால் நீ வந்து பெங்களூர்காரன் இல்லை தமிழன்றீங்க, நான் எங்கே தாங்க பொறுத்து நான் இந்தியன்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இதை தான் கமலஹாசன் சொல்கிறாரு, என் படம் அங்கே ரிலீஸ் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, ஓட விடாமல் பண்ணால் கூட பரவாயில்ல, நான் வந்து பெங்களூருக்குள்ளே நுழைய விடாமல் நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் கூட சரி, மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை நான் கேட்கவே மாட்டேன், ஏன் நான் சொன்னதில் அவ்வளோ உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு கமலஹாசன் சொன்னாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் வரலாற்றை எடுத்து பாருங்கள், தமிழிலிருந்து பிறந்தது தான் அத்தனை மொழிகளும், அது தென்னிந்திய மொழிகள். நீங்கள் கேரளாவில் பேசுகிற மலையாளமாகட்டும், மலையாளத்தினுடைய தாய் சமஸ்கிருதம், தந்தை வந்து தமிழ்னுவாங்க. நீங்கள் ஆந்திராவில் வந்து தெலுங்கில் பார்த்தீங்கன்னா அத்தனை தமிழ் சொற்கள் இருக்குது. எத்தனையா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றின ஒரு மொழி, அதிலிருந்து கிளைஞ்சது தான், அதுலேருந்து பிரிஞ்சது தான். அதுதான் இன்றைக்கி திராவிடர்கள்னு நம்ம ஒரு ஒத்துமையை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நார்த்தில் போனீங்கன்னா வந்து நீ வந்து ஹைதராபாத்காரன், நீ பெங்களூர்காரன், இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீ வந்து கொச்சின்காரன் சொல்லவே மாட்டான். அது மதராசி அப்படின்வான் ஒட்டு மொத்தமாக. இன்னைக்கு வரைக்கும் மதராசின்னு சொல்ல, நான் லக்னோ போனப்போ கூட கேட்குறான் வந்து மதராசி அப்படின்றான். அந்த மதராசின்ற ஒரு அவனுக்குள்ளே ஓடி போயிருக்கும், ஊறி போயிருக்கும் பொழுது நாம் ஏங்க இங்கே வந்து சண்டை போடணும்? அவர் ஒன்று மோட்டிவாக சொன்ன விஷயம். இதில் இன்னொருத்தர் என்ன சொன்னார், ஒரு நண்பர் வந்து, எங்கள் கமலஹாசன் திட்டமிட்டு தாங்க இந்த வேலையை பண்ணியிருக்காரு, வந்து இது ஒரு பப்ளிசிட்டிக்காக தான், அந்த படத்தை வந்து வெளியே தெரியறதுக்காக, அந்த படத்தை பற்றி பேசுறதுக்காக தான் அப்படின்னு அதுக்கு ஒரு காரணமாக சொன்னார். விஸ்வரூபம் சமயத்தில் இஸ்லாமியர்கள் அந்த படத்திற்கு எதிராக பெரும் கொந்தளிப்பாக, பெரும் ஆர்ப்பாட்டம், அதுவும் வந்து அமெரிக்கன் எம்பசி முன்னாடி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம் அப்படின் பொழுது அந்த படத்தை தடை செய்யணும்னு அப்பொழுதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெரும் நெருக்கடி கமலஹாசன் கொடுத்த பொழுது, கமலஹாசனுடைய எல்டாம்ஸ் ரோடு அந்த அந்த வீடு, அப்போ தான் வீடு, இப்போ வந்து அது கட்சி ஆஃபீஸாக மாறிடுச்சு, நம்பர் 4 எல்டாம்ஸ் ரோடு. அங்கே வெளியே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சோஷியல் மீடியா யூடியூப் சேனல்லாம் இல்லாத காலத்தில் நேஷ்னல் லெவலில் பர்மனெண்ட்டாகவே கேமரா போட்டு வச்சுட்டாங்க. நினச்சி எப்போ பார்த்தாலும் விஸ்வரூபம் பிரச்சனை தான், விஸ்வரூபம் விஸ்வரூபம் விஸ்வரூபம். அந்த படம் வந்து நீங்கள் பார்த்த பிறகு ஒரே ஒரு ஃபைட் மட்டும் பிரமாதமாக இருக்கும். ஆனால் கமலஹாசன் இந்த மாதிரியான எதிர்வலையை, இந்த எதிர்ப்பலையை தன்னுடைய படத்தினுடைய விளம்பரத்திற்கு மிக சாதகமாக பயன்படுத்தி கொண்டு விஸ்வரூபத்தை இட்டு அடிச்சிட்டாரு. அந்த விஷயத்தை தான் இப்போ வந்து தக் லைஃப்பில் அவர் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. thug life அடி இது மாதிரியான விஷயம் தானே, அது கிடையவே கிடையாது. ஏன்னா போராட்டம் பண்ணுறது கர்நாடகாவில் தான். நீங்கள் கன்னடத்தில் இந்த படத்துக்கு என்ன ரைட்ஸ் போயிருக்குதுன்னு நான் கேட்டேன். கன்னடம் வந்து இப்போ தமிழ்நாடு தேட்டர்கள் என்ன ரைட்ஸ், என்ன விலைக்கு விற்றுருக்காங்க, கர்நாடகாவில் என்ன விலைக்கு விற்றுருக்காங்கன்னா வெறும் 13 கோடி ரூபாய் தானே. இதில் போய் வெறும் 13 கோடி ரூபாய், அதுவும் பெங்களூர் மைசூர் விட பெரிய அளவில் ஒன்றும் வாய்ப்பில்லை. இந்த 13 கோடி ரூபாய்க்கு அவர் இறங்கி வர வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. போயான்னு தூக்கி போட்டு போயே இருக்கலாம். அதை தாண்டி படம் வந்து இதோ ரிலீஸ் ஆக போகுது இன்னும் ஒரு வாரத்தில். இந்த நேரத்தில் இந்த பிரச்சனையை வந்து எழுப்பி அதில் வந்து அவர் விளம்பரம் காண வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் கமலஹாசனுக்கு நல்லாவே தெரியும், ஒரு படத்தை நீங்கள் என்னதான் பப்ளிசிட்டி ஸ்டண்ட் எடுத்தாலும் சரி, அந்த படத்தை வந்து ஓஹோன்னு சொல்லாத, அது படம் சம்மந்தமான பிரச்சனை ஏற்படுத்தாலும் சரி, அந்த கண்டென்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த படம் வந்து ஓடும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அது கமலஹாசன் மிக தெளிவாக தெரியும். அதனால் கமலஹாசன் அந்த முடிவிலிருந்து இறங்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு தலைவணங்கி வரவேற்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.